ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது நாகர்கோவில் நாகர்கோவில் NGO காலனி அடுத்த காட்டு வழக்க. அந்த காட்டு வழக்கக்கூடிய ஞான மந் ஞான வித்யா மந்திர் ஸ்கூலு, இந்த சிபிஎஸ்சி ஸ்கூலு. இந்த ஸ்கூல் பக்கத்தில் நமக்கு லேண்டு சேல்ஸுக்கு வந்து பாருங்கள். அந்த மெயின் ரோட்லேயே அந்த ஸ்கூல்லேருந்து கொஞ்சம் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போனீங்கன்னாலே அந்த மெயின் ரோடு ஃபேஸ்லேயே வந்து நமக்கு லேண்டு சேல்ஸுக்கு வந்து பாருங்கள். இதான் அந்த மெயின் ரோடு பார்க்குறீங்க. இந்த மெயின் ரோடு சைட்லேயே வந்துட்டு இருபத்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் ரோடு இருக்குது. அந்த ரோடு சைட்லேயே உள்ள லேண்டு தான் சேல்ஸுக்கு வந்துருக்கு. அதாவது ஒரு நாலு சென்ட் லேண்டு, சுற்றி காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க, கட்டி போட்டது தான். நாலு சென்ட் லேண்டு பாருங்கள். இந்த காம்பவுண்ட் வால்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி அதாவது கிழக்கு பார்த்த மனை பாருங்கள். இது நல்ல ஒரு அருமையான வீடு கட்டுறதுக்குள்ள நல்ல ஒரு அருமையான இடம் பாருங்கள். நாலு சென்ட், அதாவது அந்த அந்த மதில் சுவர், சின்ன சுவர் இருக்குல்ல, அந்த சுவர் வரைக்கும் வரும். நாலு சென்ட் இடம் பாருங்கள். இது வந்து சேல்ஸுக்கு வந்துடுது. இதுக்கு இவங்க கேட்குற விலை வந்துட்டு அஞ்சரை லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.